நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் மின் இணைப்பு மூலமாக 100 யூனிட் இலவச மின்சாரத்தை புதிய அறிவிப்புகள் ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா 100 யூனிட் மின்சாரம் இலவசத்தில் புதிய முடிவுகள் மின்வாரியம் அறிவித்துள்ளனர். ஒரே முகவரியில் ஒரே பெயரில் ஒன்றுக்கும் மேற்பட்ட மின் இணைப்புகளை கணினி வழியாக மெர்ஜிங் செய்ய மின்வாரியம் வாய்மொழியாக உத்தரவிடப்பட்டுள்ளது. தற்பொழுது ஒரு வீட்டில் 5 சர்வீஸ் லைன்கள் இருந்தாலும் 100 யூனிட் இலவச மின்சாரம் வழங்கப்படுகிறது. மெர்ஜிங் செய்வதால் 5 இணைப்பு இருந்தாலும் அதில் ஒன்றுக்கு மட்டுமே 100 யூனிட் மின்சாரம் வழங்கப்படும் என தெரிகிறது. இந்த முடிவுக்கு மின்வாரிய துறைகள் பார்த்தீங்கன்னாக்கா ஆவேசம் தெரிவித்திருக்கார்கள். அது மட்டும் இல்லாமல் இப்போது நம்ம ஒரு வீட்டில் 5-6 இணைப்புகள் இருந்தாலும் அதற்கு நம் 100 யூனிட் மட்டுமே இலவசமாக வழங்கப்படும் என்று இதன் மூலயமாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா இந்த மின் வாரிய முறையானது நடைமுறைக்கு இன்னும் கொண்டு வரவில்லை, வாய்மொழியாக கூறப்பட்டுள்ளது. இவை என்றைக்கு நடைமுறைக்கு வரும் என்பதை பின்வரும் காலத்தில் கூறப்படும். இந்த அப்டேட் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நாங்கள் நம்புகிறோம். கண்டிப்பாக நம்மளோட சேனலை தொடர்ந்து பாருங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபரும் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தாங்க நாம் கொடுக்கக்கூடிய இந்த மாதிரியான முக்கியமான அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க முடியும். Thank you.